உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இந்த நான்காம் வாரத்தை காண செய்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறுவர் ஊழியத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திச்சு நடத்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் பாதுகாப்பாக போய் பாதுகாப்பாக வரணும் ஆண்டவரே. ஏசப்பா, நல்ல படிப்பு ஞானத்தை கொடுங்க. ஏசப்பா, பெற்றோருக்கும் உற்றாருக்கும் உறவினருக்கும் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக இந்த இடத்துல இருந்து இந்த பிள்ளைகள் வளர்ந்து ஏசப்பா, இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் பிரயோஜனமான பாத்திரங்களாக ஏசப்பா இந்த பிள்ளைகள் இருக்கும்படி வைக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என்ன கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏசப்பா எது வந்தாலும் நீங்கள் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் எங்களோடு இருந்து நீங்கள் எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த சிறுவர் ஊழியத்தை கொடுத்த உங்களுடைய சிலாக்கியத்துக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கும் நல்ல இது போல ஒரு கிருபைகளை ஏற்படுத்தியதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த ஊழியத்தை ஏசப்பா ஆரம்பம் முதல் முடிவு வரை நீங்களே எங்களோடு இருந்து நடத்த போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகமா பதனிசா போட்டு பாடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகமா பதனிசா போட்டு பாடு. Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. வாழ்ந்தாலே கொண்டாட்டம்தான், பைபிள் வசனம் கேட்டாலே சந்தோஷம்தான், கீழ்ப்படிந்து வாழ்ந்தாலே கொண்டாட்டம்தான். ஏசப்பா ஹார்ட்டுல வந்துட்டாலே மாறிடும் வாழ்க்கையே சந்தோஷமாய். ஏசப்பா ஹார்ட்டுல வந்துட்டாலே மாறிடும் வாழ்க்கையே சந்தோஷமாய். போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு.
ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பதனிசா போட்டு பாடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பதனிசா போட்டு பாடு. Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. உருட்டு உருட்டு உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீலுடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீலுடுவான், கலங்கி நிக்காத. சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். உன்னை விட யாரும் இல்ல பெருமை பேசுவான். செல்போன்ல மணிக்கணக்கா பேச தூண்டுவான். அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீலுடுவான், கலங்கி நிக்காத. அவனை நம்பி விடாத, நம்பி ஏமாந்துடாத. கலர் கலரா ரீலுடுவான், கலங்கி நிக்காத. சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்ய பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான் அவன், பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். பங்கடா பலே பலே பாவ் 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 பங்கடா. கொண்டாடு இயேசுவை கொண்டாடு, கொண்டாடு இயேசுவை கொண்டாடு. கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், துள்ளி குதித்து கரங்கள் தட்டி பாட்டு பாடு தம்பி, பாட்டு பாடு தங்கை. கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால், துள்ளி குதித்து கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லு. பலே பலே பாவ் பங்கடா பலே பலே பாவ் பங்கடா பலே பலே பாவ் பங்கடா பலே பலே பாவ் பங்கடா. கூட சிக்கல மீன் பிடிக்க சென்றாரு பேதுரு, நாள் முழுதும் ஒண்ணு கூட சிக்கல. ஏமாற்றமாய் கடற்கரையில் நின்றாரு. அவ படக பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு. லோகி யாரா? ஏமாந்தவன் கடற்கரையில் நின்றாரு. அவ படக பார்த்து இயேசு ஏறி அமர்ந்தாரு. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. போதக பண்ண தொடங்கினாரு கர்த்தரு. ஆழத்துல வலைய போட சொன்னாரு. போதக பண்ண தொடங்கினாரு கர்த்தரு. ஆழத்துல வலைய போட சொன்னாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு. கீழ்ப்படிந்து சொன்னபடி செஞ்சாரு. வலை நிறைய மீன்களை பெற்றாரு.
நம்மை விடைபெற்று போன போதும் நம்ம இயேசப்பா நம்மளோடு இருந்து நம்மளை நடத்துகிறவராக இருக்கிறார். நம்ம ஏசப்பா பரதேசியாய் நம்ம இருந்த இடத்துலையும் நம்மளை ஏசப்பா தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நம்ம சிறு வயதிலே சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஏசப்பா நம்ம கரங்களை பிடித்து நம்ம நடக்கும் பொழுது அவர் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அவர் சந்தித்து நடத்துகிறவராக இருக்கிறார். எல்லா கஷ்டங்களையும் பாரங்களையும் இந்த சிறு வயதிலே இந்த காலத்தில் ஏசப்பா நம்மளை எடுத்து நம்மளை நடத்துகிறவராக இருக்கிறார். நம்மளுடைய காயங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். நமக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்காரு, நமக்காக அவர் நொறுக்கப்பட்டிருக்காரு. ஏசப்பா இந்த பூமியில ஏசப்பா உங்களுக்காக தான் இந்த பூமியில வந்திருக்காரு. ஏசப்பா உமக்காக தான் ரத்தம் சிந்திருக்காரு. ஆனாலும் நம்ம இன்னும் அநேக பாவத்துல நம்ம விழுந்து கொண்டே தான் இருக்கிறோம். அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்பதற்காகவே ஏசப்பா நம்மளை தேடி வந்தாரு. ஏசப்பா நம்மையே உடைய கஷ்டங்களையும் பாரங்களையும் அறிவதற்காக தான் ஏசப்பா இந்த பூமியில வந்து அவர் பல பாடுகள் எல்லாம் சுமந்தாரு. அதுக்காக தான் நம்ம இந்த கஷ்டங்களும் பாரங்களும் ஏசப்பா கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும். இந்த சிறு வயதிலே அநேக பிள்ளைகள் நிறைய காரியத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும். உமக்கு தெரிந்த ஏசப்பாவை எல்லாருக்கும் நம்ம தெரியப்படுத்தணும். சிறு வயதிலிருந்து ஏசப்பா சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்கள் என்ன பண்ணாதீங்க, தடை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த இடத்துல நாங்கள் சிறு பிள்ளைகளுக்காகவே என்னென்ன காரியங்களெல்லாம் ஏசப்பா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் நீங்களும் என்ன பண்ணணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரணும். ஏசப்பா இந்த ஆராதனையில் நம்மளோடு அசைவாடுவதற்காக, ஏசப்பா நம்மளோடு அன்பு கூறுவதற்காக நம்ம பாடலாமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. நல்ல சத்தமா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை நல்ல கைதட்டி. ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. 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 வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா. இன்றே தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. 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 அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசப்பா, இந்த சிறு பிள்ளைகள் மத்தியிலே இயேசப்பா நீங்கள் ஆவியாய் இறங்கினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, எங்களுக்காக நீங்கள் வந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களோட தேவைகள் எல்லாவற்றையும் இயேசப்பா, இந்த சிறு பிள்ளைகளுடைய எல்லா காரியத்தையும் உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆராதனையில எங்களுக்காக நீங்கள் அசைவாடினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இது முதற்கொண்டு இயேசப்பா இந்த சிறு பிள்ளைகளை உம்முடைய ரத்தத்தினாலும் உம்முடைய ஆவியினாலும் உம்முடைய சரீரத்தினாலும் மூடிக்கொண்டு நீங்கள் பாதுகாத்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீதி இருக்கிற நேரங்களை காலங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அதாவது ஆபிரகாமுக்கும் சாராருக்கும் என்ன பண்ணாங்க?
போன வாரம் என்ன சொன்னாங்கன்னு கேளு.
போனவர் யாருமே முழிக்க மாட்டாங்க. இல்ல என்ன தெரியுது, நீங்க எதுவுமே சொல்லி தரலன்னு தெரியுது.
சொல்லி தரலையா?
அதான் சொல்லி என்ன சொன்னாங்க அவங்க? போன வாரம் என்ன கதை சொன்னாங்க?
கொஸ்டின் கேளுங்க அதுதான்.
நோ கொஸ்டின், நீ கதையை சொல்லு சுருக்கமா.
எந்த ஒரு பட்டணத்துல முடிச்சாங்களோ அந்த பட்டணத்துல தான் திருப்பியே ஸ்டார்ட் ஆகுது கதையே.
யாரும் வாய் திறக்கல.
எந்த பட்டணத்துல முடிச்சாங்க?
இப்பதான் ப்ரிப்பரேஷன் போயின்னு இருக்குது பின்னாடி.
போக பண்ண
டேய் கம்முனுடா.
நீ ஆரம்பிச்சு வச்சது எந்த இதுக்கு போயிடுது பாத்தியா?
இது ஏதாவது சம்மந்தமே தெரியும்.
போன வாரம் என்ன கதை சொல்லு. ஆரம்பிக்காது.
சரி, இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கோ சாராளுக்கோ என்ன பண்ணு, ஒரு குழந்தை பிறக்காங்க.
வெளில விடு.
அந்த குழந்தை பேர் என்னது?
அந்த அக்கா அந்த படிக்குது.
ஆ ஆ அந்த குழந்தை பேரு ஈசாக்கு.
ஈசாக்கு. ஈசா.
குழந்தை பிறந்த 8 நாளிலே ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா விருத்த சேதனம் பண்றாரு. விருத்த சேதனம்னா என்னன்னு நான் என்ன பண்ணிட்டேன், 2 வாரம் முன்னாடியே சொல்லிட்டேன், திரும்பிலாம் சொல்ல மாட்டேன். அப்ப நீங்க நோட் பண்ணிருந்தீங்கன்னா ஓகே. இந்த தடவை நிறைய பேர் கையில நோட் இல்லை, ஒரு 2-3 பேர்கிட்ட தான் நோட்டு பாக்குறேன்.
ராசி.
அதுல ராசிக் சூப்பர் நோட் எத்தனை வந்துக்கிறான்.
வாங்கி பெரிய பையன் அவனுக்கு தெரியாதுல்ல, வாங்கி.
சுபாபர் அங்க வந்து
சரி கவனி, பிறந்த 8 நாள்லயே ஆபிரகாமு தன்னுடைய மகனான ஈசாக்குக்கு விருத்த சேதனம் பண்றாரு.
கால் அடிக்கல.
ஆபிரகாமுக்கு குழந்தை பிறக்கும் போது 100 வயசு, 100 வயசுலதான் தன்னுடைய ஃபர்ஸ்ட் குழந்தை பெறுறாரு. யாருக்கு? சாராளுக்கு. சரிங்களா?
முதல்ல நீ சாராளுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறுது சொல்லு. வாக்குத்தத்தம் சாராளுக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறுதுல.
சாராளுடைய வாக்குத்தத்தம் என்ன ஆகுது இந்த இடத்துல? நிறைவேறுது. அவங்க ஒரு குமாரனை பெறுறாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரியே முன்னாடி சொல்லிட்டாங்களா, நீங்க
உற்பவ காலத்தை
உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், அந்த குழந்தைங்க என்ன பேர் வைப்பீங்க? ஈசாக்குன்னு பேர் வைப்பீங்க. அப்போ அது அவங்க கேட்டதோடனே நகைச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க, முடிஞ்சுதா? இப்ப அது போலவே என்ன பண்றாங்க, ஒரு குமாரனை பெறுறாங்க. அந்த குமாரனுக்கு ஈசாக்குன்னு பேர் வைக்கிறாங்க. ஈசாக்குக்கு பிறந்து 8 நாள்லயே விருத்த சேதனம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சாராள் வந்து உணர்றாங்க, நம்ம ஏசப்பாவை நகைச்சோம், ஆனா இப்ப பாத்தியா ஏசப்பா நம்மள நகைக்கிற அளவுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டாரு, குமாரனை கொடுத்துட்டாரு சொல்லும் போது சாரா என்ன பண்றாங்கன்னா திடீர்னு ஆபிரகாம் கிட்ட போயிட்டு சொல்லிட்டு அந்த அடிமை பெண்ணுங்கிறால, யாரு அடிமை பெண்ணு? ஆகார். அதாவது ஆகாரையும் அவங்க பையன் இருக்காங்கல்ல, அவங்க 2 பேரையும் என்ன பண்ணணும், வெளியே தெத்தினோம், நீங்க இனிமே அவங்களை என்ன பண்ணக்கூடாது, சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இது கேட்டதோடனே ஆகாரம், அதாவது அவங்க பையனை யாரு, ஆபிரகாமுக்கு முதல் குழந்தை பிறந்ததா இஸ்மவேல். அவங்க அதுக்கு அம்மா தான் யாரு? ஆகார், அடிமை பெண். அடிமை பெண் பேர் என்னது? ஆகார். அவங்களுடைய ஆகாரையும் அவங்களுடைய பையன் இஸ்மவேலை நீங்க என்ன பண்ணணும், இனிமேல் துரத்தணும், அவங்களை என்ன பண்ணக்கூடாது, சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது கேட்டோடனே ஆபிரகாமுக்கு வருத்தம். நான் தான் அவங்களுக்கு துரத்துனேன்னு சொன்னாலோ அவருடைய மனைவி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு ஆபிரகாமுக்கு அவங்க கூட பிறந்த ஃபர்ஸ்ட் குழந்தை இஸ்மவேலு அப்படின்னு சொன்னோடனே ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, சரி அவங்க சொன்னது என்ன பண்ண முடியாது, தட்ட முடியாது, நம்ம ஏத்துக்கலாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா விடிய காலையில எழுந்துட்டு அதிகாலையில எழுந்து ஆகார் தோல் என்ன பண்றாங்க, அப்போ எல்லாமே வெடி வச்சு அவங்க கிட்ட என்ன பண்றாங்க, ஆகாரியும் அவங்க குழந்தைய என்ன பண்றாங்க, ஆபிரகாமு அமுச்சு விடுறாங்க. ஆகார் என்ன ஜாலியா போவாங்களா? அவங்க என்ன பண்றாங்க, சோகமா கண்ணீரோடு போறாங்க. கண்ணீரோட போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, கண்ணீரோட போய் கொண்டு இருக்கும்போது
14.
எங்க 14?
21:14.
தூரத்துல என்ன ஆகுது? தண்ணீர் செழித்தடைந்த பின் என்ன பண்றாங்க? அவங்க பிள்ளை என்ன பண்றாங்க? அந்த இடத்துல வந்து செடி கீழே வச்சுட்டு என்ன பண்றாங்க? ஒரு தூரமா போயிட்டு உக்காந்து என்ன பண்றாங்க? அழுகுறாங்க. இவங்க அழுகுற சத்தத்தை கேட்டு என்ன பண்றாரு? இவங்க அழுகுற சத்தத்தை கேட்டு ஏசப்பா வந்து என்ன பண்றாங்க? இந்த மாரி வந்து நீ அழுகாத, உன்னோட குழந்தை, உங்க குழந்தை கூட நான் என்ன பண்ணுவேன், இருப்பேன், உன் குழந்தை நீ தூக்கிட்டு போற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆகார் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குழந்தைய எடுத்துக்கின்னு தண்ணி அந்த குழந்தைக்கு வந்து அவங்க குழந்தை வந்து அழுதுன்னு இருக்கு செடிக்கு, அந்த செடி கீழே வச்சுட்டாங்க. குழந்தை அழுதுன்னு இருக்கு. இவங்க போயிட்டாங்க. குழந்தை விட்டுடலாம் நம்ம, என் குழந்தை சாகுறதுனால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு குழந்தைய வச்சுட்டு இவங்க தூரமா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா அவங்க கிட்ட வந்து பேசுறாரு, நீ ஏன் நீ வந்து உன் குழந்தைய விடாத, உன் குழந்தைய நீ பத்திரமா பாத்துக்கோ, நான் உன் குழந்தை கூட நான் எப்பவுமே இருப்பேன், உன் குழந்தைய ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆகார் போயிட்டு குழந்தை தூக்கின்னு அவங்க குழந்தைக்கு குடிக்க என்ன பண்றாங்க, தண்ணி தராங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அந்த குழந்தை வந்து அந்த அந்த இடத்துல வளர்ந்து அந்த குழந்தை என்ன ஆகுது, ஒரு நல்ல வில்வித்தக்காரனா மாறுது. என்னது வில்வித்தைனா, வில்வித்தையில வல்லவனா மாறுது அந்த குழந்தை. என்ன வில்லுல விடுவாங்க பாத்தியா அம்பு, அதுல என்ன பண்றாருன்னா அவர் என்ன பண்றாரு, நல்லா
அம்பு விடுறது.
Best player.
Best player ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவருடைய பேரனு அவங்க குழந்தை எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த தேசத்துல என்ன பண்றாங்க, நல்ல குடிப்பு. அதாவது அந்த குழந்தை எப்படியோ போக வேண்டியது, ஏசப்பா வந்து பேசுறதுனால அந்த குழந்தை, அந்த குழந்தையோட வம்சம் அப்படியே வந்து பேரன் பேத்தி எல்லாமே என்ன பண்றாங்க, அங்க இருக்காங்க. அந்த பேரனுடைய தாய் வந்து என்ன பண்றாங்க, எகிப்து தேசத்துல இருக்கிற ஒரு பெண்ணு கூட ஒரு என்ன பண்றாங்கன்னா விவாகம் பண்ணி வைக்கிறாங்க. இது நடக்குது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அபிமெலக்கும் அவருடைய சேனாதிபதி பீகோலும், சரியா, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஆபிரகாம் கிட்ட வந்துட்டு, நாங்க வந்து உனக்கு நிறைய தயவா இருந்திருக்கிறோம், அதனால நீ வந்து எங்களுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் நீ என்ன பண்ணணும், தயவு செய்வேன்னு சொல்லிட்டு ஏசப்பா மேல எனக்கு என்ன பண்ணணும், ஆணையிட்டு கொடுக்கணும். அதாவது ஏசப்பா மேல சத்தியம் பண்ணி எங்களுக்கோ சரி இந்த தேசத்துக்கோ சரி நீ என்ன பண்ணணும், தயவா இருக்கணும், இந்த தேசத்துக்காக நீ எப்பவுமே என்ன பண்ணணும், உதவி செய்யற மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு ஆபிரகாம் என்ன சொல்றாருன்னா, ஏசப்பா மேல ஆணையிட்டு அவர் என்ன பண்றாரு, சரி நான் அப்படியே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அபிமெலுக்காக ஏசப்பா என்ன பண்றாரு, சாரி ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா, 7 பெண்ணாட்டுக்குட்டி என்ன பண்றாருன்னா நிப்பாட்டுறாரு. 7 பெண்ணாட்டுக்குட்டி, அதாவது ஆட்டுக்குட்டி, இதுல பெண், அதாவது பெண் பாலினத்தை சேர்ந்த ஆட்டுக்குட்டி, 7 ஆட்டுக்குட்டி என்ன பண்றாருன்னா அபிமெலேக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு இதை நீ எடுத்துக்கோ அப்படின்றாரு. ஏன் அவர் கேக்குறாரு, இதை நீ எடுத்துக்கினா உனக்கும் எனக்கும் இருக்கிற உடன்படிக்கைக்கு சாட்சி அப்படின்னு சொல்றாரு. அவரும் இதுக்கான பதில் எல்லாம் பெற்றிருக்குன்னா அவர் என்ன பண்றாருன்னா அந்த இதுவெல்லாம் ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கின்னு லாஸ்ட் என்ன பண்றாருன்னா, ஆபிரகாம் வந்து பெயர் சபாயில என்ன பண்றாரு, ஒரு தோப்பு உண்டாக்குறாரு.
போலீஸ் அங்க உட்காந்துருக்குறாங்க.
அந்த தோப்பு உண்டாக்கி சதா காலமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை அவ்விடத்திலே தொழுது கொண்டார்.
கவனி.
அதாவது அங்க ஒரு தோப்பு உண்டாக்கி அங்க என்ன பண்றாரு? ஏசப்பாவை தொழுது கொள்றாரு. அதோட ஆபிரகாம் வந்து பெலிஸ்தருடைய தேசத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான். பெலிஸ்தருடைய தேசத்துல எத்தனை நாள் தங்கியிருக்காரு? அநேக நாள் தங்கியிருக்கிறார். ஓகே, இதோட என்ன அதிகாரம் முடிஞ்சிடுச்சு?
21.
19ஆ?
21.
ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் முடிஞ்சிச்சு. 22ஆம் அதிகாரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான அதிகாரம். சரியா? இது நீங்க வாழ்க்கைக்கு நீங்க என்ன பண்ணணும்? எடுத்துக்கணும். சரியா? சொல்றேன், 22ஆம் அதிகாரம் இம்பார்ட்டன்ட், எக்ஸாமுக்கும் இம்பார்ட்டன்ட், நீ தெரிஞ்சுக்கிறதுக்கும் இம்பார்ட்டன்ட். அதனால கரெக்டா கவனி. சரியா? இப்ப இயேசப்பா என்ன பண்றாருன்னா, ஆபிரகாமுக்கு என் மேல எவ்வளவு பயம் இருக்கு.
யாருடா இது?
தக்ஷனுக்கா? ஏய், அவன் இல்லடா, தக்ஷனுடா,
தக்ஷன் இல்ல, தட்சன்.
ஏய் இவன்டா.
அவன்டா.
ஏய், அங்க போகுதுடா.
Where is the blaster?
Cut பண்ணிடலாம், விடுங்கக்கா. விடுங்கக்கா.
சரி சரி.
விடுங்களா.
சரி கவனி, ஏசப்பா என்ன பண்றாருன்னா, ஆபிரகாமுக்கு என் மேல எவ்வளவு அன்பு இருக்கு, என் மேல எவ்வளவு, இங்க கவனி சுபா, என் மேல எவ்வளவு அன்பு இருக்கு, என் மேல எவ்வளவு பயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து ஒரு டெஸ்ட் பண்ண போறாரு. யார பண்ண போறாரு?
ஆப்ரா.
ஆபிரகாம பண்ண போறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, ஏசப்பா என்ன பண்றாருன்னா, ஆபிரகாம் கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணு, நீ வந்து என்ன பண்ணணும், ஒரு தகன பலி கொடுக்கணும். அதுக்காக நீ என்ன பண்ணணும், நீ உன் பையன் தகன பலி கொடுக்க வேண்டிய விறகு இல்ல அதை நீ கேள்விப்பட்டிருப்பீங்க முக்கால்வாசி பேரு, இருந்தாலும் கேட்டுக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, அதெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் சொல்ற இடத்துல மலை உச்சியில போயிட்டு நீ தகன பலி கொடுக்கணும். யார? அங்கதான் அங்க பாயிண்ட்.
அவ பையனை.
யார?
அவ பையனை
பையனை. ஏசப்பா தான் அந்த பையனை கொடுக்குறாரு. இப்ப அவர் என்ன பண்றாரு?
எடுக்கிறாரு.
எடுக்கிறாரு. இதுல எதுக்காக? ஆபிரகாமுக்கு ஏசப்பா மேல பயம் இருக்கான்றது டெஸ்ட் பண்றதுக்காக, சொல்றது கீழ்ப்படியாரான்னு டெஸ்ட் பண்றதுக்காக. சரி, ஆபிரகாம் வந்து 100 வயசுலதான் குழந்தை கிடைக்குது. அந்த குழந்தைய அவங்க எவ்வளவோ அவமானம் சந்திச்சு எவ்வளவோ அந்த முதிர் வய காலத்துல அவங்க என்ன பண்றாங்க, குழந்தை பெறுறாங்க. ஆபிரகாம் எந்த ஒரு பேச்சு அவர் சொல்ல தட்டாம அவர் என்ன பண்றாருன்னா, நீங்க சொன்னபடி அவர் சொல்ல என்ன பண்றாரு, விறகு கட்டை எடுத்துக்கின்னு அது அதாவது அந்த தகன பலி கொடுத்துக்கான தேவையான கட்டைகளை எடுத்துக்கின்னு அவங்க ஆபிரகாமோட பையன் ஈசாக்க கையில கூப்பிட்டுக்கின்னு அவங்க 2 வேலையாட்களை கூப்பிட்டுன்னு போறாரு. அவங்க 2 வேலையாட்களை கூப்பிட்டுன்னு போறாங்க.
போறான்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, தகன பலி கொடுக்கறதுக்காக போறாங்க. போயிட்டு அங்கதான் ஒரு மலை உச்சி இருக்குது, அங்கதான் தகன பலி கொடுக்க போறாங்கன்னா கீழே நின்று ஆபிரகாம் என்ன சொல்றாங்கன்னா, 2 வேலையாட்களை நீங்க இங்கேயே நில்லுங்க, நாங்க மேல போயிட்டு என்ன பண்றோம், ஏசப்பாவை துதிச்சிட்டு வரோம், ஆராதிச்சுட்டு வரோம், அதுக்கப்புறம் நம்ம போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, 2 பேரும் அங்கேயே நின்னுட்டாங்க, மேல வரல. யாரு?
ரெண்டு வேலையாட்கள்.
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 இப்போ தகன பலி கொடுக்க வேண்டிய விறகு கட்டை எல்லாமே எடுத்துக்கின்னு ஆபிரகாமும் அவங்க பையன் ஈசாக்கு எங்க போறாங்க? அந்த மலை மேல ஏறி போறாங்க.
உச்சியில.
சின்ன குன்று அது, சரியா? அது மேல ஏறி போறாங்க. ஏறி போயிட்டு அங்க ஒரு படுக்கை மாதிரி இருக்குது. அது மேல என்ன பண்றாருன்னா, அப்ப கூட ஆபிரகாமோட பையன் ஈசாக்கு கேக்குறாரு, எதைப்பா நம்ம பலி கொடுக்க வேண்டிய ஆட்டுக்குட்டி எங்க பையனை காணோம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஆபிரகாம் சொல்றாரு, ஏசப்பா நம்மளுக்கு கொடுப்பாரு, நம்ம பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சின்ன பையன் இல்ல, அவனுக்கு எதுவுமே தெரியாது, படுக்கை மேல படுன்றாரு. அவங்க பையன் என்ன பண்றாரு, ஈசாக்கு படுத்துக்கிறாரு. விறகு கட்டுல அடிக்க வச்சு அது மேல படுன்றாரு. ஈசாக்கு என்ன பண்ணிட்டாரு, படுத்துட்டாரு. எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. ஏன்? அவர் சின்ன பையன், அவருக்கு எதுவுமே தெரியாது. அதனால அவர் மேல ஈசாக்கு எந்த கேள்வியும் கேட்காம அந்த படுத்துட்டு ஒரு கை ஒரு நெருப்போட சேர்த்து என்ன பண்றாரு, நெருப்பு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வாள் இருக்கு, கத்தி வச்சு என்ன பண்றாரு, இப்படி உயரத்துல இப்படி தூக்கிட்டாரு, வெட்ட போறாரு. யார? அவங்க பையனை.
அவன் பையனை.
100 வருஷம் குழந்தை இல்லாம குழந்தை இப்ப பெற்று அந்த குழந்தை என்ன பண்றாரு, இப்ப ஏசப்பா சொன்ன ஒரே வார்த்தைக்காக தகன பலி பண்ண போறாரு. அப்ப வெட்ட வரும்போது ஏசப்பாவோட தேவதூதன் சொல்றாரு, நிப்பாட்டி, உன்னுடைய கத்தி உன் பையன் மேல படாம இருப்பதாக அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா சொல்றாரு. அதோட என்ன பண்றாருன்னா ஆபிரகாம் நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, ஏசப்பாக்கு உன் மேல, ஏசப்பா மேல உனக்கு பயம் இருக்கா அப்படின்னு இதை சோதிக்கிறதுக்காக தான் உன்னை இந்த மாதிரி செய்ய சொன்னோம். நீ உன் பையன் என்ன பண்ணக்கூடாது, தகன பலி செய்யக்கூடாது. ஒரு ஆட்டுக்குட்டி முள் குத்தி சிக்கி இருக்கும், பின்னாடி அதை எடுத்துன்னு வந்துடுறாங்க, அதை எடுத்துன்னு வந்து வைக்கிறாரு. அது என்ன பண்றாரு, தகன பலியை கொடுத்துடுறாரு. அப்போ ஏசப்பா சொன்னதுக்காக யார் என்ன பண்ணா, ஆபிரகாமு தன்னுடைய மகனை பலி கொடுக்க நேர்ந்தாரு. எந்த ஒரு சொல்லியும் பேச்சும் தட்டாம, இல்ல நான் செய்யறேன்னு சொல்லிட்டு கூட செய்யாம விட்டுருக்கலாம். ஆனா அவர் சொன்னபடி அப்படி என்ன பண்ணாரு, செஞ்சாரு.
செஞ்சாரு.
அதுக்கப்புறம் வந்து கர்த்தருடைய தூதன் வந்து என்ன பண்ணாரு, இரண்டாவது தடவை வந்து வானத்துல இருந்து ஆபிரகாமை கூப்பிடுறாரு. உன்னுடைய புத்திரன், அதாவது உன்னுடைய குழந்தை, உன்னுடைய செல்ல பையனை என்ன பண்ணக்கூடாது, நீ எதுவுமே செய்யாத, அவனை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொன்னதை நீ செஞ்சதுனால, அதாவது ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னதை நீ செஞ்சுட்டு எந்த ஒரு கேள்வி எழுப்பாம எதுவுமே பண்ணாம நீ செஞ்சதுனால நான் என்ன பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். கடல் மண்ணை போலவும் ஆகாயத்துல இருக்கிற வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தை போலவும் உன்னோட சந்ததியை என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். அப்படின்னு என்ன அர்த்தம், யாருன்னா சொல்ல முடியுமா? கடல் மண்ணு போலவும்
கடல் மண்ணை யாராவது எண்ண முடியுமா?
முடியாது.
வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தை போலவும் உன்னுடைய சந்ததியை என்ன பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், ஆசீர்வதித்து. அப்படின்னு கடல் மண் என்ன முடியுமா?
எண்ணுவே முடியாது.
மண்ணை என்ன முடியாது பேசிக்கா, கடல் மணியோட அது என்ன முடியாது, நட்சத்திரத்தை என்ன முடியுமா, என்ன முடியாது.
முடியாது. எண்ண முடியாது.
அப்போ என்னாத அளவுக்கு உன்னுடைய வம்சத்தை நான் என்ன பண்ணுவேன், உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்றாங்க, உங்களுக்கு சொல்றாங்க. சரி, அதுக்கப்புறம் ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வேலைக்காரர்கிட்ட திரும்பி வந்துடுறார்.
அங்க ஒரு ஆபிரகாம் அங்க ஒரு பேர் வைப்பாரு ஏசப்பாக்கு.
14.
அதுக்கப்புறம் ஆபிரகாம் என்ன பண்ணுவாருன்னா அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்ன பண்ணுவாரு, ஒரு பேர் வைப்பாரு. சரியா?
யெகோவா ஈரே.
யெகோவா ஈரே, யெகோவா ஈரே அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பாரு. அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே, அதாவது பலிபீடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைப்பார்.
அப்படின்னா எல்லாமே பார்த்து கொள்வது.
எல்லாமே பார்த்துக்கொள்வி, பாட்டுல கூட வரும், யெகோவா ஈரே,
இந்த பாடல அன்பு கூறுங்க.
யெகோவா ஈரே, நீர் என் தேவன், நீர் எல்லாமே பார்த்து கொள்வது.
எல்லாம் பார்த்து. சரியா? முடிஞ்சிச்சா? அதோட முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஆபிரகாமும் அவங்க பையன் ஈசாக்கு எல்லாம் அவங்க வேலைக்காரங்கிட்ட வராங்க. அவங்களும் அங்கிருந்து புறப்பட்டு என்ன பண்றாங்க, பெயர் சுபாவுக்கு போறாங்க.
ஏய்,
அங்க குடியிருக்கிறாங்க. அங்க குடியிருக்கும் போது அந்த காரியெல்லாம் நடந்து ஆபிரகாம் வந்து உட்கார்றாரு. அப்ப வந்து மில்காலும் உன்னோட சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகள் பெற்றார். அதுக்கப்புறம் தான் ஒரு அதாவது சகோதரனுடைய பிள்ளைகள் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைகள் பேர்லாம் சொல்றாங்க. நான் படிக்கிறேன் கவனி. அவர்கள் யார் என்றால் முதற் பேரான ஊத்ஸ், அவன் தம்பியாகிய பூஸ், ஆபிரகாமுக்கு தகப்பனாகிய கேமுவேல், கேசேத், ஆசோ, பில்தரஸ், இத்லாப், பெத்துவேல் என்பவர்கள். பெத்துவேல் ரெபெக்காளை பெற்றான் என்று அறிவித்தான். அந்த 8 பேரை மில்காள் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்றாள். ரேயுமாள் என்று பேர் கொண்ட அவனுடைய மறுமனையாட்டியும் தேபா, காகாம், தாகாஸ், மாகா என்பவர்களை பெற்றாள். அவ்வளவுதான். அந்த
அதாவது இந்த பெத்துவேல் யாரு அப்படின்னா சாரலோட சகோதரன்,
பெத்துவேல் யாருன்னா சாரலுடைய சகோதரர். அதாவது ஈசாக்குக்கு மாமா, ஆபிரகாமுக்கு மச்சான்.
ஈசாக்குக்கு தாய் மாமா.
சரியா?
பெத்துவேல்.
முடிஞ்ச கதை.
கதை முடிஞ்சிச்சு.